இந்த கருப்பன் உன்னை தேடி வருவது இதுவே மூன்றாவது முறை. இந்த முறையும் இந்த கருப்பனை விட்டுவிட்டால் நீதான் நஷ்டமடுவாய். என் தங்கமே, நாளை விடியலில் உனக்கு புதியதொரு விடியலை தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ நேசித்த உறவு உன்வசம் வரத்தான் போகிறாய். உன் மன நிம்மதியினை நான் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். கடந்து போகின்ற வாழ்க்கையில் கசப்பான விஷயத்தை நினைத்துத்தானே இது எப்பொழுது முடியும் முடியும் என்று உன் வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். பாதி வாழ்க்கை முடிந்துவிட்டதுதான். ஆனால் மீதி வாழ்க்கையை என்னோடு கைகோர்த்து விட்டதால் இனி உனக்கு வர வேண்டியதும் உனக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்கத்தான் போகிறது. நல்லதை கிடைக்கும் தருணத்தில் நீ நம்பிக்கையான விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு சூழலிலும் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது இந்த கருப்பனை நம்பி வந்திருக்கும் பிள்ளையே கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உனக்கு வருகின்ற சூழ்நிலைகளை நினைத்துதானே உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருந்தது. இதோ என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது, உனக்குள்ளே நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தமடைகிறாய்? அவர் போய்விட்டார், இவர் போய்விட்டார் என்பதை தாண்டி யார் இருந்தாலும் என் அப்பன் இருக்கின்றான், என் ஐயன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நீ நினைவில் கொண்டே இரு. என் தங்கமே, இந்த ஒரு விஷயம் நடந்தால் எனக்கு நல்லதாக இருக்கும் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ அந்த விஷயத்தை மறுபேச்சுக்கே இடமில்லாமல் உனக்கு வெற்றியான தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. வருகின்ற செயல்கள் உனதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நேசித்த உறவு உன்னை விட்டு போய்விட்டாரே என்று பிரிந்தவரை பற்றி உன் மனம் வருந்தாதே. அவரே உன்னோடு சேரும் காலத்தையும் நேரத்தையும் நான் குறித்துவிட்ட பிறகும் எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உன்னை இப்படித்தான் நடத்தி காட்ட வேண்டும், அப்படித்தான் நடத்தி காட்ட வேண்டும் என்று நான் முழு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக பிள்ளையே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் கலக்கத்திற்கும் கவலைக்கும் இந்த ஐயனே துணை கொண்டு இருக்கும்போது உன் மொத்த பாரத்தையும் இந்த ஐயன் மீது நீ இறக்கிவிடு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதை நான் தருவேன் என்று சொல்லிவிட்டால் இந்த ஐயன் வாக்கு மீற மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் நீ சற்றுமே யோசிக்காதே.
உன் மன நிம்மதியினை கெடுக்கும்படியான செயல்கள் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே உனக்காக நம்பிக்கையான காரியத்தை நடத்தி தருவதற்கு இந்த கருப்பனே இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கான நல்லதை நீ நேசித்தவரிடமிருந்து நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை சுற்றி இருக்கும் சில கெடுதலான நபர்களை நினைத்து உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. அவர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் எந்த காரியத்தையும் நீ அங்கு தடுமாற்றத்தோடு வைத்து கொள்ளாது. என் தங்கமே, நிதானத்தோடு சிந்தித்து செயல்படு. நீ நினைக்கின்ற காரியத்தை நான் உனக்கானதாக்க மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது வருகின்ற செயல்களும் உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. சூழ்நிலைகளை எண்ணி எண்ணிதானே உன் மனம் கலக்கம் அடைந்து கொண்டு இருந்தது. இதை தவிர நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு என்ன நடக்கப் போகிறது, அடுத்தது என்ன நடந்தால் என் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்று நொடிக்கு நொடி பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த பதற்றத்தையும் அந்த பயத்தினையும் நான் உன் மனதிற்குள் தூக்கி எறிந்து விட்டு அதற்கு பதிலாக இந்த கருப்பனை நான் உன்னில் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த ஒன்று நிலையானது கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் உத்தரவிட்டு இருக்கின்றானோ அதை கொடுக்கும்படியான நிகழ்வுகள்தான் இனி ஒவ்வொன்றாக உன் வீட்டிலே நடக்கப் போகிறது. மனதில் பயமோ மனதில் பதற்றமோ வைத்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக உன் வெற்றி அங்கு தடைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால் விடுகின்ற விடியல் எனக்கானதாக இருக்கும் என்று நீ தன்னம்பிக்கையோடு செயல்பட தொடங்கு. சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லும் போது அது அப்படித்தான் நடக்கின்றது. ஆனால் இறுதியில் நீ எடுத்துக்கொண்ட முடிவினைத்தானே நான் உனக்கு தந்திருக்கின்றேன். அதன் பிறகும் என்ன ஆகுமோ என்று நினைக்க வேண்டாம். என்ன ஆனாலும் சரி, என் ஐயன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது எனக்கு மனதில் தெளிவான உறுதியான அங்கு வழி பிறக்கத்தான் போகிறது என்று நீ என் கரத்தை பற்றி நிழலாக வந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையை உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் உனக்கு நடக்க வேண்டிய நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பனே நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் அங்கு தடுப்பதற்கு மட்டும்தான் பல பேர் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது.
ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருப்பதை பற்றியெல்லாம் கவலையோ கலக்கமோ அடையாதே. என்ன ஆகும் என்பதை தாண்டி என்ன ஆனாலும் சரி, என் வெற்றிக்கான தேடலில் என் கருப்பனும் என் கையை கோர்த்திருக்கின்றான். அதன்படிதான் நல்ல காரியம் நடக்கப் போகிறது என்பதில் தெளிவாக இருந்து கொள். என் தங்கமே, உனக்குள் இருக்கும் உன்னை வழிநடத்த நான் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனே வந்திருக்கும் போது நீ சற்றும் மனம் தடுமாறி கொண்டு இருக்காதே. உன் மனம் கலங்கிய விஷயத்திற்கு, உன் மனம் கலங்கிய கவலைக்கு நான் விடை கொடுத்து உன் போராட்டத்திற்கு முடிவு கட்டத்தான் வந்திருக்கின்றேன். செல்லும் இடமெல்லாம் இப்படி கண்ணீர் மட்டும் எனக்கு மிச்சமாகி கொண்டிருந்தால் நான் எப்படி அப்பனே எனக்கான வேலையை செய்ய முடியும் என்று தானே நினைக்கின்றாய். யார் சொன்னது? என் பிள்ளைக்கு நான் நல்லதை கொடுக்க போகும்போது உன்னை சுற்றியிருக்கும் காரியத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற அச்சத்தை நினைத்து நீ கலங்கி கொண்டு இருக்காதே. இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் கேட்டுவிட்ட பிறகும் அதன் முடிவிலிருந்து இந்த கருப்பன் நான் மாறப்போவதே இல்லை. உன் மனதிற்குள் தெளிவான ஒன்றை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குத்தான் அதிசயத்தின் பேரதிசயத்தின் தன்மையும் நீ பெறத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, இதுதான் வேண்டும் என்று அப்பனின் கைகளை பிடித்து கரம் பற்றி கொண்டு விட்ட பிறகும் உனக்கு உன் நீண்ட கால ஏக்கத்தை புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நீண்ட கால ஏக்கத்தை தீர்த்து வைப்பதற்கும் இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எவ்வளவோ எவ்வளவோ இங்கு நினைத்து நினைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் வருந்தி வருந்தி அங்கு உன் மனதிற்குள் உன்னை அறியாமலே காயப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருக்கின்றது. ஆனால் அந்த காயத்தையும் கண்ணீரையும் தாண்டி என் கருப்பன் எப்படியாயினும் வரத்தான் போகிறான் என்பதில் நீ தெளிவாகவே இரு. நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனதில் இருப்பதை நீ அங்கு சர்வசாதாரணமாக இங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த சர்வசாதாரணமாக காரியம்தான் உனக்கு மிக பெரும் வெற்றியையும் மிக பெரும் காரியத்தையும் மிக பெரும் செல்வத்தையும் கொடுக்கப் போகிறது. வறுமையின் பிடியிலிருந்தும் உன் வாழ்க்கையின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை யதார்த்தமான நிலைக்கு அழைத்துச் செல்வதற்காக இதோ உனக்கான அப்பன் உன் கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் துரோகிகளை பற்றி மனம் கலங்காதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். நீ உன் காரியத்தில் சரியாக இருக்கின்றாயா? நீ உன் செயலில் தெளிவாக இருக்கின்றாயா? அதன் பிறகும் எதற்காக தங்கமே மனதிற்குள் ஏதோ ஒன்றில் தொலைந்து விட்டது போல அதை நினைத்து கொண்டு மட்டும் அழுகின்றாய்? இதோ சுத்தமும் சுகமும் உன்னில் இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த சுகம் மட்டும் எனக்கு போதும் என்றுதானே இந்த ஐயனை நம்பி வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி வந்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை இப்பொழுது உணர்ந்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இனியும் என் பிள்ளையை காக்க வைக்கப் போவதே கிடையாது. நடக்க இருக்கும் தருணத்தை நல்லதாக்க, நடக்க இருக்கும் தருணத்தை உனக்கு வெற்றியாக்க வந்திருக்கும் போது நீ நினைத்த காரியம் நிம்மதியான தருணத்தோடு தான் வந்து சேரவே போகிறது. எல்லாம் இப்படியே என்று எண்ணி விடுவதை விட எப்படியாயினும் இனி கடக்க வேண்டிய தூரத்தை மட்டுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றதை பற்றி சிந்திக்க இருக்க என் கருப்பன் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று நினைத்துக்கொள். உன் வெற்றியை இங்கு தடுப்பதற்கு யார் வந்தாலும் அங்கு முடியாத காரியம். நானே உன்னில் இருந்து செயல்படுவேன் உன் வெற்றியாக. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.